الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு துல்ஹஜ் மாதம் இருபதாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் உலக வாழ்வை பற்றி சிந்தித்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து அவனுக்கு வழிபடுங்கள், அவன் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வுடைய விடயங்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். அது எவ்வளவு குறுகிய காலமாக இருக்கிறது என்பதை சிந்தித்து நல்லுணர்ச்சி பெறுங்கள். அதனுடைய கேவலமான அலங்காரங்கள், அதனுடைய கால மாற்றங்கள் அதிகமாக ஒன்றன் பின் ஒன்றாக மாறக்கூடிய நிலைகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். அப்போது அதனுடைய பெருமானத்தை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த உலக நடவடிக்கைகளின் இரகசியங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். யாரெல்லாம் அந்த உலகை நம்பி மதிமயங்கி விடுகிறார்களோ அவர்கள் ஏமாற்றப்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள். யார் அதற்கு அந்த உலகிற்கு சரணாகதியாகி சரணடைந்து விடுகிறார்களோ அவர்களும் நஷ்டமடைந்து விட்டார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்நாளை பொறுத்துத்தான் அந்த உலக வாழ்வின் அளவும் அமையப்படுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்வு எவ்வளவு குறுகியதாக இருக்கிறதோ அதே போன்றுதான் அந்த உலகத்துடைய அந்த கால எல்லையும் ஒரு குறுகியதாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்தவரையிலே சில மணித்தியாலங்கள், அந்த மணித்தியாலங்கள் இன்னும் சில மணித்தியாலங்களாக தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. அது நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக, ஒரு வருடத்தின் பின்னால் இன்னும் பல வருடங்களாக மாறி மாறி அவனுடைய வாழ்நாள் முடிவுறுவதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக ஒரு மனிதன் சில மணித்தியாலங்களை கொண்டவனாக உலகத்திலே வந்து நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக இருந்து அவனுக்கென நிர்ணயிக்கப்பட்ட அந்த கால எல்லை வரும் வரை உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது எப்போது வரும், எப்போது முடிவுரை கிடைக்கும் என்பதை பற்றிய அறிவு அல்லாஹுக்கு மாத்திரமே உரியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் அதற்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்களுடைய வாழ்நாள் அது நமக்கு சொந்தமானதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் பிறந்து விட்டேன், நான் வாழ்ந்து விட்டேன், உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் அதற்கு பின்னால் வாழக்கூடிய மனிதர்களுடைய அந்த வாழ்விலே நமக்கேதும் சொந்தம் கிடைக்குமா, சொந்தம் கொண்டாட முடியுமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, படைப்பினங்களுடைய வாழ்நாள் என்பது உண்மையிலே நமது எதிர்கால சந்ததியினர்கள் அதற்கு பின்னால் வாழ்வார்கள். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த உலகம் என்பது ஒரு இன்பம் தரக்கூடிய ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், இன்னமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்வு என்பது மதாஉன், ஒரு இன்பம் தரக்கூடியது என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு தொடர் தொடராக அல்லாஹ் கூறுகிறான், வ இன்னல் ஆஹிரத ஹிய தாருல் கரார், மறுமை என்பதுதான் நிச்சயமாக உறுதிமிக்க நிரந்தர வீடாக இருக்கின்றது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அதே போல் இந்த உலக வாழ்வை பற்றி உதாரணம் கூறும்போது அல்லாஹ் கூறுகிறான், வضரிபு லஹும், அவர்களுக்கு உதாரணம் கூறுவீராக, மஸலல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்வு எவ்வாறு என்று சொன்னால், கமா இன் அன்ஸல்நாஹு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து நாம் மழையை தண்ணீரை இறக்கி வைத்தோம். ஃபக்தலத பிஹி நபாத்துல் அர்ள், அந்த தண்ணீர் பூமியிலே ஒன்றோடொன்று சேர்ந்து அங்கே வித்துக்களை முளைக்கச் செய்து அந்த வித்துக்களினால் முளைத்த அந்த மரங்கள் உறுதியாக அங்கே காட்சி தரக்கூடியதாக அமையப்பெற்று அதற்கு பின்னால் காய்ந்து கருகாகி காற்றிலே பறக்கக்கூடிய ஒரு நிலையை போன்றுதான் என்று இந்த உலக வாழ்வுக்கு அல்லாஹ் ஓமானம் கூறுகிறான். வானத்திலிருந்து மழை பெய்து பூமியை ஈரமாக்கி அந்த ஈரப்பதத்தினால் முளைகள் முளைவிட்டு அது உறுதியான மரங்களாக உறுதி பெற்று அதற்கு பின்னால் காய்ந்து எவ்வாறு இலைகளெல்லாம் கருகி பறக்கின்றதோ அது போன்றுதான் இந்த உலக வாழ்வு என்பதற்கு அல்லாஹ் உதாரணம் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முக்ததிரா, நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு விடயத்துக்கும் ஒரு ஏற்பாட்டை, ஒரு அளவை, ஒரு நிர்ணயத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு ஒரு மனிதனுடைய வாழ்வின் குறுகிய அந்த காலத்தை பற்றி கூறுகின்ற அல்லாஹ் அவர்கள் மறுமை நாளிலே கேள்வி கணக்குக்காக எழுப்பப்படும் வரை மண்ணறையிலே வாழ்வதென்பது ஒரு வெறும் ஒரு மணித்தியாலங்களை போன்றதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் யார் யாருக்கு எவ்வாறு அமைக்க வேண்டுமோ அதனை அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுப்பான். அல் குர்ஆன் கூறுகிறது, நாளை மறுமையிலே மக்கள் எல்லாம் எழுப்பப்படுகின்ற போது அவர்கள் கூறுவார்கள், பகலிலே சில மணித்தியாலங்கள் தான் நாம் இங்கே தங்கி இருந்தோம் என்று ஒரு அற்பமான ஒரு சொற்பமான நேரத்தை அவர்கள் எண்ணிக்கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாளிலே கியாமத்து நாளிலே கேள்வி கணக்குக்காக எழுப்பப்படும் போது முஜ்ரிம்கள், அதாவது குற்றம் செய்தவர்கள் கூறுவார்கள், யுக்ஸிமுல் முஜ்ரிமூன், அந்த குற்றவாளிகள் சத்தியம் செய்வார்கள், நாம் உலகத்திலே ஒரு சொற்ப மணித்தியாலங்களை தவிர நாம் உலகத்திலே தங்கவில்லை என்று அவர்கள் கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே எத்தனை வருடம் வாழ்ந்தோம், எவ்வாறு உலகத்திலே நாம் நாட்களை கழித்தோம் என்பதை பற்றி ஒவ்வொரு விடயமாக வரிக்கு வரியாக தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகிறான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்ம், அந்த உறுதிமிக்கவர்கள் திடகாத்திரமானவர்கள் பொறுமை கொண்டது போன்று நபியே நீரும் பொறுமையாக இருப்பீராக. வலா தஸ்தஅஜில் லஹும், அவர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய அட்டகாசத்தின் காரணமாக துரோகத்தின் காரணமாக அவசரமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறாக அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தினம் வந்ததற்கு பின்னால் வெறும் சொற்ப மணித்தியாலங்கள் தான் உலகத்திலே தங்கினோம் என்று கூறுவார்கள். இவ்வாறான அந்த கெட்டவர்களை தவிர வேறு யாரும் அழிக்கப்படுவார்களா என்று அல்லாஹ் ஒரு கேள்வியாக கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவே மனிதா, உனது வாழ்வு என்பது சில மணித்தியாலங்கள். அந்த மணித்தியாலத்திலே அல்லது கொடுக்கப்பட்ட அந்த காலத்திலே உனக்கென நீ என்ன எதை நீ உட்படுத்தி வைத்திருக்கின்றாய்? கொடுக்கப்பட்ட வாழ்நாளிலே அந்த நல்ல விடயங்களை செய்து உனக்காக எதனை நீ சேமித்து வைத்திருக்கிறாய் என்பதை சிந்தித்து பார்ப்பாயாக. யாரெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாளை நல்லமல்கள் செய்து அல்லாஹுக்கு பொருத்தமாக நடந்து பாவங்களை தவிர்த்து அல்லாஹ்விடத்திலே வெற்றியாளர்களாக சுவர்க்கத்துக்குரியவர்களாக யார் தெரிவு செய்யப்படுகிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக. அவர்கள்தான் பாக்கியசாலிகள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அதே நேரத்திலே மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தொழுகைகளை எல்லாம் வீணாக்கி விரும்பியவாறு நாசகார செயல்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் மிகவும் படு பாதாளத்திலே விழுந்து நாசமாகிவிட்டார்கள். தங்களை தாங்களே அழிவில் இட்டுக் கொண்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் உடல் ஆரோக்கியம் கிடைக்க பெற்று அதனை நியமத்தென உணராமல் பாவத்திலே ஈடுபடுகிறார்களோ, யாருக்கெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்க பெற்று அந்த ஓய்வு நேரங்களை தேவையற்ற களியாட்டங்களிலே செலவு செய்கிறார்களோ, அதே போன்று பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு யாரெல்லாம் அந்த பொருளாதார பொருளாதாரத்தை அல்லாஹுக்கு மாற்றமான முறையிலே செலவு செய்கிறார்களோ, மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, அதே போல் வாலிப பருவத்தை கிடைக்க பெற்று அந்த வாலிப பருவத்தை முறைகேடாக தன்னை மறந்த நிலையிலே யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ, அதே போன்று வாழ்நாள் கொடுக்கப்பட்டு அவனுடைய அஜல், அவனுக்குரிய முடிவு காலம் வருவதற்கு முன்னால் அவன் தன்னை மறந்து யாரெல்லாம் இருக்கிறார்களோ, இவ்வாறாக மறந்த நிலையிலே இருக்கின்ற போது அவனை மரணம் எத்துக்கொள்ளும் என்றால், அவனுடைய மௌத்து அவனுக்கு வந்துவிடும் என்றால், அந்த நேரத்திலே அவன் கனவு காண்பான், அந்த நேரத்திலே அவன் ஆசை கொள்வான், அந்த நேரத்திலே அவன் எதிர்பார்ப்பான், சொற்ப காலம் மீண்டு வரக்கூடாதா, இன்னும் கொஞ்ச காலம் உலகத்திலே வாழக்கூடாதா, நான் உலகத்திலே அடைந்திருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம், ஓய்வு நேரம், பொருளாதாரம், வாலிப பருவம், வாழ்நாள் இவைகளை படைத்தவனுக்கு பொருத்தமான முறையிலே கழிக்க வேண்டுமே என்று ஆசை கொள்வான். மரணம் வந்துவிட்டால் அங்கே யாருக்கும் மீண்டு வருதல் என்பது கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த மரணத்தை பற்றி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது கூறினார்கள், உதுகுரு ஹாதிமல் லத்தாத், இன்பங்களை அளிக்கக்கூடிய, சந்தோஷங்களை அளிக்கக்கூடிய அந்த மரணத்தை பற்றி நினைவு கொள்ளுங்கள், நினைத்து பாருங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான மரண சிந்தனையிலே இருக்கின்ற போது அது அவனுக்கு மறுமை வாழ்வை பற்றிய நினைவை தூண்டி அவனை நெறிப்படுத்தக்கூடிய ஒன்றாக மரண நினைவு, மௌத்தை பற்றிய அந்த எண்ணம் அது ஒரு காரணமாக அமையும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், உபதேசம் செய்வதற்கு இந்த மரணம் என்ற உபதேசமே அவனுக்கு போதுமாக இருக்கும். ஒரு மனிதன் மரணத்தை பற்றிய சிந்தனை, எனக்கு மரணம் வரும், நான் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேன், என்னிடத்திலே இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஆரோக்கியம் அனைத்தையும் விட்டு நான் ஒரு மறுமைக்கான பயணத்தை மேற்கொள்வேன் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் என்றால் உண்மையிலே அவன் இந்த மரணத்தின் மூலமாக படிப்பினை பெற்றவனாக கருதப்படுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே மரணத்தை மறந்து தொடர்ந்து பாவத்திலே இருக்கக்கூடிய மனிதா, அந்த மறந்த நிலையிலிருந்து மறதியிலிருந்து வெளியே வந்து அல்லாஹ்வின் பால் தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடி உனது பாவ கரைகளை பரிசுத்தப்படுத்திக் கொள்வாயாக. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நீ விழித்தர வேண்டிய காலம், உறக்கத்திலே இருந்து விழித்தர வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. எனவே அல்லாஹுடைய அழைப்புக்கு நீ பதிலளிப்பாயாக. கடந்த கால வரலாறுகளை படித்து, கடந்த கால வீடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு அங்கே நினைவு சின்னங்களாக வைக்கப்படக்கூடிய விடயங்களை பற்றி பார்த்து சிந்தித்து உன்னை நீ மாற்றிக் கொள்வாயாக. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே கடந்த கால நிகழ்வுகளை பற்றி சிந்தித்து அதனூடாக பரி படிப்பினை பெறுவதுதான் கடந்த கால வரலாறுகள் நமக்கு தரக்கூடிய மிகவும் பயனுள்ள விடயங்களாக இருக்கிறது. வெறுமனே வரலாறுகளை கதைகளாக படித்து விடாமல் ஏன், எதற்கு, எப்போது, எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் போன்ற விடயங்களை எல்லாம் சிந்தித்து அவைகளை படிப்பினையாக எடுத்து வாழ்வை அல்லாஹுக்கு பொருத்தமானதாக அமைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்மை பல வருடங்கள், ஒரு வருடம் நம்மை அடைகிறது, அதற்கு பின்னால் அந்த வருடம் நம்மை கடந்து சென்று இன்னும் ஒரு வருடத்திலே நான் நுழைகிறோம். எனவே இந்த கால மாற்றம், வருட மாற்றம், நாள் மாற்றம் எல்லாம் நமக்கு படிப்பினையாக இருக்க வேண்டும். ஒரு நாள் நம்மை கடந்து சென்று விட்டது, இன்னும் ஒரு நாள் நம்மை வரவேற்கிறது. எதுவரைக்கும் இந்த கால மாற்றம் கடக்கும் ஒரு நாள், வரவேற்கும் ஒரு நாள், இந்த நிகழ்வு, இந்த மாற்றம் எதுவரைக்கும் இருக்கும் என்றால், நமக்கென நிர்ணயிக்கப்பட்ட அந்த நாள், நமது மரணத்துக்கென எழுதி வைக்கப்பட்ட அந்த நேரம் வரும் வரை இந்த நாட்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மாற்றம் என்பது, நாள்கள் மாறி மாறி வருவதென்பது நமக்கு படிப்பினையாக இருக்க வேண்டும். நமது வாழ்வை நெறிப்படுத்துவதற்கு, சீர்படுத்துவதற்கு இவைகள் உதவியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாளை ஒவ்வொரு மனிதனும் எவைகளை அவன் நல்ல பிரதிபலனையும் கட்டாயம் நாளை மறுமையிலே காண்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான அந்த நல்லறங்களுக்கான கூலியை நிரப்பமாக அல்லாஹ் மறுமையிலே கொடுப்பான்.
அன்பார்ந்தவர்களே, மனிதா, எனவே நிரந்தரமான அழிவே இல்லாத முடிவே இல்லாத அந்த மறுமை வாழ்வுக்காக உலகத்திலே நல்லறங்கள் செய்வாயாக. மறுமை என்பது மாற்றம் உறமாட்டாது, அங்கே நிரந்தரமாக இருக்கும். சுவர்க்கம் என்றால் அதுவும் நிரந்தரம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக இருக்கக்கூடிய நரகம் என்று எழுதப்பட்டு விட்டால் அங்கே வேதனையும் துன்பமும் நிரந்தரம். எனவே நிரந்தர அந்த மறுமை வாழ்வுக்காக சுவர்க்கத்திலே நுழைய வேண்டும், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே நல்லறங்கள் செய்து உனது வாழ்வை அதிலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பாயாக. அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே நல்ல முறையிலே வாழ்ந்து சுவர்க்கத்துக்குரியவர்களாக அங்கே வரக்கூடிய மக்களுக்கு சொல்லப்படும் உதுஹுலூஹா பிசலாம், அந்த சுவர்க்கத்திலே சாந்தியுடன் சமாதானத்துடன் அமைதியாக நுழைவீர்களாக. ذَلِكَ யௌமுல் குலூத், அந்த நாள் தான் அவர்களுடைய நிரந்தர நாள். சுவர்க்கம், மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷத்திலே தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். லஹும் மா யஷாஊன ஃபீஹா வலதைனா மஸீத், அந்த சுவர்க்கத்திலே நுழைந்து விட்டால் அவர்கள் நாடக்கூடிய, அவர்கள் எண்ணக்கூடிய, அவர்கள் நினைக்கக்கூடிய எல்லா இன்பகரமும் அங்கே அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அல்லாஹ் அதிகம் அதிகமாக அவர்களுக்கு சுகண்டிகளையும் இன்பங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பான். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே அங்கே நரகம் என்பதும் நிரந்தரம் தான். எனவே அந்த நரகத்தை விட்டு பயந்து அதனை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அந்த கடுமையான கொடூரமான வேதனைகள் நிறைந்த அந்த நரகத்தை விட்டு நாம் உலகத்திலே பாதுகாப்பு பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதனூடாக, அல்லாஹுடைய தடைகளை ஹராமாக்கியவைகளை தவிர்த்து நடப்பதனூடாக அல்லாஹுடைய கோபத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான வழிவகைகளாக இது இருக்கிறது. எனவே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம்தான் சொந்தம் என்று ஆகிவிட்டால் அந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கென நெருப்பிலான ஆடைகள் அங்கே ஆயத்த நிலையிலே இருக்கும். அவர்களுக்கு நெருப்பு ஆடைகள் அணிவிக்கப்படும். அது மாத்திரமல்ல, தண்ணீர் கடுமையாக சூடேற்றப்பட்ட உஷ்ணமேற்றப்பட்ட உச்சகட்ட உஷ்ணத்தை கொண்ட அந்த தண்ணீரை தலையிலே ஊற்றப்படும். அதனூடாக அவர்கள் அவ்வாறு உருகி விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு கடுமையான அந்த உஷ்ணமேற்றப்பட்ட சூடேற்றப்பட்ட அந்த தண்ணீர் தலையிலே ஊற்றப்படுகின்ற போது வயிற்றில் உள்ளவைகள் எல்லாம் உருகிவிடும். அதே போன்று தூள்கள் எல்லாம் தோள்கள் எல்லாம் உருகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அங்கே இரும்பிலான சம்மட்டிகள் இருக்கும். அவைகளினூடாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அடிக்கப்படுவார்கள். இந்த வேதனை தாங்க முடியாமல் குல்லமா அராது ஐ யஹ்ருஜு மின்ஹா, அந்த நரகத்திலிருந்து வெளியேறுவதற்கு எத்தனிப்பார்கள், முயற்சிப்பார்கள். அந்த நோயின் அதாவது வேதனையின் கடுமையை தாங்க முடியாமல் இவ்வாறு வெளியேறுவதற்கு முற்படுவார்கள். ஆனால் உஈது ஃபீஹா, மீண்டும் அதே இடத்துக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு சொல்லப்படும் வதூகு அதாபல் ஹரீக், அந்த எரிக்கக்கூடிய அந்த வேதனையை அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அன்பார்ந்தவர்களே, எனவே நாளைய மறுமையிலே நாம் நன்மைகளாக, நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சிக்குரிய விடயங்களை பெற்றுக்கொள்வதற்காக உலகத்திலே அல்லாஹ் நமக்கு வழங்கிய வாழ்வாதாரங்கள், வாழ்நாட்கள், வாலிப பருவங்கள், இன்னொரு நிஅமத்துக்களை நாளை மறுமையிலே சந்தோஷமாக அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், சுவர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்பதற்காக இந்த உலக வாழ்வை நன்மையிலே நல்லறங்கள் செய்வதிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கென எத்தனையோ அருள் வாயில்களை திறந்து வைத்திருக்கிறான். நன்மைகள் செய்வதனூடாக, பாவங்களை தவிர்ந்து கொள்வதனூடாக பல அருள் வாயில்கள் நமக்காக திறக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அருள் வாயில்கள் திறந்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த வாயில்களை பாவங்கள் செய்து, அல்லாஹுக்கு துரோகம் செய்து, மார்க்கத்துக்கு முரணாக நடந்து அந்த அருள் வாயில்களை மூடிக்கொள்ள வேண்டாம். அருளான அந்த அருள் வாயில்களை நீங்கள் மூடிக்கொள்ள வேண்டாம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை. அல்லாஹ் கூறுகிறான், எனது அருள் என்பது அனைத்து விடயங்களிலும் எல்லா விடயங்களிலும் சூழ்ந்து பரவி இருக்கிறது. ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன். அவர்கள் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடக்கக்கூடியவர்களுக்காக மென்மேலும் அல்லாஹ் ஏற்பாடு செய்வான், எழுதுவான். அதே போன்று ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களுக்கு மென்மேலும் அல்லாஹ் அதிகமானவைகளை எழுதுவான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹுடைய அருள்வாயில் திறந்த நிலையிலே இருக்கிறது. பாவங்கள் செய்து மார்க்கத்துக்கு முரணாக நடந்து அல்லாஹ் கோபப்படக்கூடிய செயல்களை செய்து அந்த அருள் வாயில்களை ஒருபோதும் நீங்கள் மூடிக்கொள்ள வேண்டாம்.
அன்பார்ந்தவர்களே, நம்மை கடந்து செல்லக்கூடிய ஒரு நாள், அது ஒரு நிமிடமாக இருக்கலாம், ஒரு மணித்தியாலமாக இருக்கலாம், அல்லது ஒரு நாளாக இருக்கலாம். அது நம்மை கடந்து சென்று விட்டதென்றால் ஒரு போதும் அது மீண்டு வரப்போவதில்லை. எனவே அந்த நாளை எவ்வாறு கழிக்கிறோம், அந்த நாளிலே என்னென்ன செயல்களை செய்கிறோம், இது மார்க்கத்துக்கு ஏற்புடையதா, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயலா என்பதை சிந்தித்து நான் ஒரு நாளை கடக்கின்ற போது அந்த நாட்கள் நன்மைகள் நிறைந்ததாக, நல்லறங்கள் நிறைந்ததாக, அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இந்த நாள் என்னை கடந்து செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் திடசங்கப்பம் கொள்ள வேண்டும், மனதிலே உறுதி கொள்ள வேண்டும். ஒரு நாளை கடந்து மறுநாளைக்கு நுழைகின்ற போது கடந்த நாள் ஒரு சிறப்பானதாக, நல்லறங்கள் கொண்டதாக கடந்து விட்டது என்று நாம் மகிழ்ச்சி உறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே எம்மின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நமது வீடுகளிலே எழுதப்பட இருக்கிறது. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் ஒவ்வொரு செயல்களும் எழுதப்படும். எனவே எனது ஏட்டிலே எவை எழுதப்பட வேண்டும், எவை எழுதப்படக்கூடாது என்பதை தீர்மானிப்பதற்குரிய முழு உரிமையும் நமக்கே உரிதாக உரித்தானதாக இருக்கிறது. எனவே எனது ஏடிலே நன்மைகள் எழுதப்பட வேண்டுமா, நல்லறங்களால் நிரம்ப வேண்டுமா, சுவர்க்கத்துக்குரியவைகள் எழுதப்பட வேண்டுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய முழு அதிகாரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. எனவே அந்த நமது ஏடுகள் நல்லறங்கள் எழுதப்படக்கூடியதாக, அல்லாஹுக்கு பொருத்தமானவைகள் எழுதப்படக்கூடியதாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஹதீஸ், மனிதர்கள் இரண்டு அருள்களிலே ஏமாந்தவர்களாக ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் ஓய்வு நேரம், உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கின்ற போது அந்த ஆரோக்கியத்தின் பெருமதியை உணரமாட்டான், ஓய்வு நேரத்தின் பெருமதியை உணரமாட்டான். எப்போது நோயாளியாகிறானோ, எப்போது சோழிகளுக்கு ஆளாக்கப்படுகிறானோ அப்போதுதான் அந்த ஓய்வு நேரம், உடல் ஆரோக்கியத்துடைய பெருமதியை மனிதன் உணர்கிறான் என்பதை பற்றி நபி அவர்கள் இவ்வாறு உதாரணப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உலகத்திலே ஒரு பரதேசியாக இருங்கள் அல்லது ஒரு பாதையை கடந்து செல்வனை போன்று நீங்கள் இருங்கள் என்று ஒரு குறுகிய காலத்தை நினைவூட்டிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. தொடராக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மனிதா, நீ காலையானால் மாலையை எதிர்பாராதே, மாலையானால் காலையை எதிர்பாராதே, உனது ஆரோக்கியத்தை நோய் வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள், உனது வாழ்நாளை உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள் என்று அவர்கள் உபதேசம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாழ்நாள் என்பது அல்லாஹ்வால் ஒரு அருளாக, நிஅமத்தாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த வாழ்நாளை பற்றி சிந்தித்து அந்த வாழ்நாளிலே நடைபெறக்கூடிய அந்த பிரபஞ்ச நடவடிக்கைகளை பார்த்து சிந்தித்து அந்த வாழ்வை நிரந்தர மறுமைக்காக நிரந்தர சுவர்க்கத்துக்குரியதாக மாற்றிக்கொள்வதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்நாளை அவனுக்கு பொருத்தமாக அவன் விரும்பக்கூடிய நல்லறங்களை செய்து சாலிஹான நல்லமல்களை செய்து அந்த நிரந்தர சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.